தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குகனின் குரல் யூடியூப் சேனல் சார்பாக மாலை நேர வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு இதோ உங்களுக்காண்டி அற்புதமான ஒரு பாடல். கையளவு உள்ளத்தில கடலளவு ஆசை வச்சேன், கையளவு உள்ளத்தில கடலளவு ஆசை வச்சேன், ஆசை வச்ச என்ன நீயும் மோசம் சென்னி பார்க்காதடி, அடி ஆடாத அடி வாடாத ரோசாவே வந்திடடி, நீ மலராத மல்லிகையா தந்திடடி, வாடாத ரோசாவே வந்திடடி, அந்த வளராத மல்லிகையே தந்திடடி. தென்னை மரத்தோப்புக்குள்ள தென்றல் வந்தடிக்குதடி, தென்னை மரத்தோப்புக்குள்ள தென்றல் வந்து அடிக்குதடி, தேடி வந்த எந்த அன்னையும் செத்தனைக்க தோணலையா, ஏ வாடாத அத்தா வாடாத மலரோசாவே வந்திடடி, அப்படி மலராத மல்லிகைய தந்திடடி, ஏ வாடாத ரோசாவே வந்திடடி, ஏ மலராத மல்லிகையே தந்திடடி. சின்னவளை சிறியவளை சித்திரம் போல் செவந்தவளே, சின்னவளை சிறியவளை சித்திரம் போல் சிவந்தவளே, வண்ணவடி வழகி வாட்டமான உடலழகி, வாடாத அடியே வாடாத ரோசாவே வந்திடடி, நீயும் மலராத மல்லிகையே தந்திடடி, ஏன் வாடாத ரோசாவே வந்திடடி, அந்த மலராத மல்லிகையே தந்திடடி. தன்னனே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே, தன்னனே நானே நன்னே தனநானே தானே நன்னே தானானே தானே நன்னே தன்னானே, தன்னே தனநானே தானே நன்னே தன்னானே. அடி கூட்டம் நல்லா கூடுதடி கோயிலுக்கு திருவிழாவிலே, கூட்டம் நல்லா கூடுதடி கோவிலு திருவிழாவில, கூட்டத்தில் கூடி நாம குமியடிக்க போறோமடி, வாடாத மஜாவே வந்திடடி, நீயும் மலராத மல்லிகையே தந்திடடி, அடிய வாடாத ரோசாவே வந்திடடி, நான் மலராத மல்லிகையே தந்திடடி.